Hello viewers, Siragadikka Aasai next week new promo. மனோஜும் ரோகிணி வந்து அந்த வீட்டை வந்து நம்ம பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ வந்து மனோஜ் ஏமாத்தி போன அந்த பொண்ணு வந்து அதை பார்த்துட்டு ரொம்ப கடுப்பாகி வெளியே வராங்க. முத்து இருந்துட்டு என்னங்க ஆச்சு, உள்ளே போனதுமே இந்த அளவுக்கு கோவமாக வெளியே வரீங்கன்றாங்க. உள்ளே பார்க்கக்கூடாத ஒருத்தரை பார்த்துட்டு அதனால தான் இந்த அளவுக்கு நான் கோவத்தில் வரேன்றாங்க. அவங்க எப்போக்கு எப்போக்குமே நான் பார்க்கக்கூடாது, அவங்க முகத்தில் நான் முழிக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ நான் அவங்கள பார்த்தது எனக்கு அந்த அளவுக்கு கோவமாயிடுச்சுன்றாங்க. அப்படி யாருங்க, நான் அதை அவங்கள பார்க்கலாமான்றாங்க. ஐயோ அதெல்லாம் என்னத்துக்கு வேணாம் அப்படின்றாங்க. அப்புறம் அவங்க ஒர்க்கை முடிச்சுட்டு வெளியே வரும்போது அப்புறம் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோகிணியை காமிக்கிறாங்க. எப்போக்கு எப்போக்குமே இவங்களை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சி வந்தான் நானே அப்படின்னு கையை காமிக்கிறாங்க. ஏதாவது மனோஜ் ரோகிணி அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. அம்மா யார் உங்களை ஏமாத்துனாங்க? அது அவங்க நிற்கிறானே அவன் தான்றாங்க. மனோஜ் அப்படின்றாங்க. அவன் கொஞ்சம் கூட நல்லவனே இல்லை, எத்தனை பேர் அவன் இது மாதிரி ஏமாற்றி அழிச்சிருக்கான், அவன் சரியான ஃப்ராடு அப்படின்ட்டுலாம் மனோஜை பற்றி எந்த அளவுக்கு பேச முடியுமோ பேசுகிறாங்க. இங்கே என்ன நடக்குது, மனோஜ்க்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டுலாம் சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல வந்து அவன் என்னை ஏமாத்திட்டான் அப்படின்ட்டுலாம் வந்து அந்த பொண்ணு மனோஜ் மேலே பழிய போட ஆரம்பிக்கிறாங்க. இப்படிலாம் ஒரு விஷயம் போதான் முத்து உண்மைகளை தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.